Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு அருள் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட்டு.
ஆமாம்
இதய அறுவை சிகிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் எந்த முறையில் பண்ணாலும், இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி பண்ணாலும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாலும், எதில் பண்ணாலும், இது மறுபடியும் இன்னொரு இடத்துல அடைப்பு வருவதற்கோ அல்லது இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கோ சாத்தியக்கூறுகளே இல்லை அப்படின்னு எந்த மருத்துவரும் உறுதி அளிக்க முடியாது இல்லையா?
ஆமாம்,
ஆமாம். வந்த இடத்துல வருமா வேறு இடத்துல வருமாங்கிறதையும் உறுதி அளிக்க முடியாது.
முடியாது.
அப்போ எல்லா சிகிச்சைகளோடு ஒப்பிடும் பொழுது இந்த இதய அறுவை சிகிச்சையில் இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிங்கிறது ஒரு எளிமையான மெத்தடாக இருந்தால் கூட மற்ற ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி மாதிரியான விஷயங்களை ஒப்பிடும் பொழுது ஒருத்தருக்கு சர்ஜரி பண்ணி முடித்த உடனே அல்லது அடைப்பு நீக்கம் செய்த உடனே என்ன விதமான சிகிச்சை நீங்கள் மேற்கொள்கிறீங்களோ அது இன்னொரு முறையை காட்டிலும் இந்த முறையில் திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு எடுத்துக்கலாமா? இல்லை அப்படின்னு எடுத்துக்க முடியாது.
நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒருத்தருக்கு ஸ்டென்ட் வைக்கிறோம், ஒருத்தருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம், சரிங்களா?
ஆமாம்,
ஸோ இந்த ஸ்டென்ட் வச்சவருக்கு திருப்பி அடைப்பு வரதுக்கு சீக்கிரமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா? பைபாஸ் சர்ஜரி பண்ணுறவங்களுக்கு திருப்பி அடைப்பு வரதுகள் வாய்ப்பு அதிகமாக இருக்கா?
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்,
ஸோ இதுக்கு வந்து வித்தியாசங்கள் இது இருக்குது. நிறையா சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள் it take into account.
Okay.
ஒன்று வந்து the patient. ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு இடத்துல அடைப்பு இருக்குது, அவருக்கு சர்க்கரை வியாதி கிடையாது, அந்த இரத்த குழாய் நல்ல பெரிய சைஸ் இரத்த குழாய், சின்ன இரத்த குழாய் கிடையாது. சில பேருக்கு வந்து ஆரம்பத்து டு முடிவு வரைக்கும் இரத்த குழாய் அப்படியே ரொம்ப சுருங்கி போயிருக்கும், சூம்பி போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த இடத்துல ஸ்டென்ட் போடுறதுக்கு ரிஸ்க் அதிகம். ஏன்னா அந்த ஸ்டென்ட் போட்டாலும் திருப்பி அடைப்புகள் வர்றது ரிஸ்க் அதிகம். இதே பேஷண்ட்டுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறீங்கன்னா அடைப்பு வராது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி patient selection. So first patient தான், அப்புறம் then the disease. So patient selection முக்கியம். அப்புறம் அவங்களுக்கு உரிய கோமார்பிடிட்டிஸ், சர்க்கரை வியாதி, kidney problems, heart failure problems, வயது, அந்த இரத்த குழாயில் இருக்க கால்சியம் லோடு, அதை மாதிரி நிறையா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு you take into account and அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ணணும்.
இந்த சிறிய இரத்த குழாய் பெரிய இரத்த குழாய்ங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம்? அதாவது பிறவியிலே ஒருத்தருக்கு இப்படி இருக்குது அப்படி, ஏன்னா ஹார்ட் பிரச்சனையாக இருக்கட்டும், கிட்னி பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பிறவி பிரச்சனைன்னு ஒன்று கூடவே வருது. அது இல்லாமல் எதுவும் இல்லை. ஸோ இவருக்கு பிறவியிலே இந்த இரத்த குழாய் இப்படி சிறிதாக வர்றது அப்படிங்கிற சதவீதத்தை எடுத்துக்கலாமா? அல்லது இல்லை இவருடைய கோமார்பிடிட்டிஸுடைய பாதிப்புகள்னால இவருக்கு இந்த இரத்த குழாய் பெருசாக இருந்தது சுருங்கி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா? எது சரி?
ரெண்டாவது தான் கோமார்பிடிட்டிஸ். வயசாக ஆக எல்லாருக்கும் அவங்க உடலை பொறுத்து, இப்போ வெல் பில்ட்டுன்னு சொல்கிறாங்க, நல்ல ஹெவியாக இருக்கார், ப்ராட் செஸ்டட் பர்சன், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்த குழாய் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் ஒரு சிறிய மனிதர், ஒரு பெண், அவங்களுக்கு ரத்த குழாய் அவங்க பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி சிறிதாக தான் இருக்கும். பட் ஆனால் அந்த ரத்த குழாயும் அடைப்பு ஆகிறது வந்து அவங்களோட கோமார்பிடிட்டிஸை பொறுத்து தான். ஸோ வயது ஆக ஆக அவங்க உடம்பை அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தான். ஸோ நிறையா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கர், சிகரெட் பிடிக்கிறவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அடைப்பு வர்றது வந்து ஃபோக்கல், ஒரே ஒரு இடத்துல தான் அடைப்பு வந்திருக்கும்.
ஓ
ஒரே ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் அடைப்பு இருக்கும். நிறையா த்ராம்பஸ், த்ராம்பஸ்னால் ரத்த கட்டிகள் நிறையா இருக்கும். அது கரைஞ்சி போகிற வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதோட கேரக்டரிஸ்டிக்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஆஞ்சியோகிராமை பார்த்தே வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட் சொல்லிடுவார், சுகர் பேஷண்ட்டா அப்படின்பார்.
ம்
ஏன்னா ஆரம்பத்து டு எண்டு வரைக்கும் அந்த ரத்த குழாய் வந்து ஃபுல்லாக சுருக்கமாக இருக்கும். ரத்த குழா குழாயோட ஒரு தன்மை அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ அதை so more of comorbidities rather than congenital, பிறப்பிலிருந்தே வர்றது தான்.
நீங்கள் சொல்கிறத பார்க்கும் பொழுது இணை நோய்கள் கோமார்பிடிட்டிஸ்னு சொல்லப்படுற ஒரு விஷயங்களில் பாதிக்கப்பட்ட ஒருத்தருடைய இருதய அடைப்பு அல்லது அவருடைய கோளாறு பிரச்சனைகளை சரி செய்வதை காட்டிலும் தொடர்ச்சியான புகைப்பிடித்தல் பழக்கம் போல் உள்ளவங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்வது சற்றே எளிதுன்னு எடுத்துக்கலாமா?
எளிதுன்னு எடுத்துக்கலாம். பட் ஆனால் புகைப்பிடித்தல் பேஷண்ட் வந்து அதை வந்து ஒரு நல்ல விஷயமாக எடுத்துக்கக்கூடாது எடுத்துக்கக்கூடாது அது ஏன் சொல்கிறேன்னா, அந்த அடைப்பு வந்து எந்நேரமும் வரும்.
ஆமாம், அது எடுத்துக்க முடியாது, அது எடுத்துக்க முடியாது. ஆமாம். ம்
எக்ஸாம்பிள், ஒரு பேஷண்ட் வந்து இப்போ ட்ரெட்மில் டெஸ்ட் பண்ணுறாங்க, ஹெல்த் செக்கப்லாம் பண்ணிடுறாங்க. பட் ஆனால் அவர் ஹெவி ஸ்மோக்கர். ஒரு வாரத்தில் திருப்பி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம்.
அந்த ஹெல்த் செக்கப் பண்ணும்பொழுது எதுவும் தெரியாது, நல்லா இருப்பார்.
ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. சரிங்களா? ஏன்னா அந்த புகைப்பிடித்தவர்களோட உடம்பு, அவங்களோட ரத்த நாளங்கள் வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸில் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இருக்கிற மைனர் அடைப்புகள் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக் வந்து எப்போ வேணாலும் ரப்ச்சர் ஆகலாம். ஸோ அந்த ரப்ச்சர் ஆகிற தன்மை வந்து இப்போ புகைப்பிடித்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அதிகம்.
ஸ்டேபிள் பிளாக், ஸ்டேபிள் பிளாக்னால் அந்த சடனாக ரப்ச்சர் ஆகி ஹார்ட் அட்டாக் வர்றது தன்மை வந்து வயதாக அது கம்மியாயிட்டே வரும். ஏன்னா அங்கே ரத்த குழாய் வந்து நல்லா கால்சியம் டெபாசிட்ஸ் ஆகி அவங்களுக்கு வந்து மோர் ஆஃப் ஆன்ஜைனா, நடக்கும் போது எனக்கு வலி வருது, அப்புறம் மூச்சு வாங்குது, அப்புறம் வந்து அவங்க ஆஞ்சியோகிராம் பண்ணுவாங்க, அடைப்பை கண்டுபிடிப்பாங்க. ரேதர் தேன் அவங்களுக்கும் வரலாம் அக்யூட் ஹார்ட் அட்டாக்ஸ். அப்புறம் அந்த புகைப்பிடித்தவர்களுக்கு வந்து சடனாக வரும். உங்களோட
ஸோ எந்த நிமிஷமும் ஒரு ஆபத்து அவங்களை எதிர்நோக்கி இருக்கும்.
எதிர்நோக்கி இருப்பாங்க.
இந்த மாதிரி சிகிச்சை முறைகளில் இப்போ இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி அப்படிங்கிற ஒரு முறையில் எமர்ஜென்சியை ட்ரீட் பண்ணுறது எப்படி? ஏன்னா இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி அப்படிங்கிறது ஒரு மருத்துவர் வந்து சற்றே நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம், பட் எளிதில் செய்யக்கூடியதுங்கிறது மாதிரி தான் பரவலாக ஒரு கருத்து இருக்குது. எமர்ஜென்சி பொறுத்தர் அவசர அவசரமாக கூப்பிட்டு விட்டாங்க, நெஞ்சு வலி, அவரை உடனடியாக எதில் ட்ரீட் பண்ணுறது அப்படின்னு முடிவுக்கு வரும்போது இன்டர்வென்ஷனல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உடனே அதில் கையாளப்படுமா?
அவசியம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலத்தில்.
எக்ஸாம்பிள், இப்போ ஹார்ட் அட்டாக் ஒருத்தருக்கு வருது. ஃபஸ்ட்டு அறுபது நிமிஷன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா டைம் is மசில்னு சொல்லுவோம் எங்களோட டேர்ம்ஸில். அதாவது இந்த இதயத்தோட சிதைகளை நம்ம காக்கணும், பாதுகாக்கணும். இல்லாட்டா அந்த பேஷண்ட் வந்து ஹார்ட் ஃபெயிலியர் போயிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அறுபது நிமிஷத்தில் இப்போ ஹார்ட் அட்டாக் வந்த உடனே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இசிஜியை பார்த்து பெயின், ஆன்கோயிங் பெயின் இருக்குது, உடனே ஆஞ்சியோகிராம் பண்ணி எந்த ரத்த குழா is a culprit, மூணு ரத்த குழாய்கள் இருக்குது சரிங்களா? அந்த எந்த ரத்த குழா அடைப்பு இருக்குது, மிச்ச ரத்த குழாயத்துலையும் அடைப்பு இருக்கலாம், ஆனால் அந்த ஒரு ரத்த குழா தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ அந்த ஒரு ரத்த குழாய்க்கு மட்டும் நீங்கள் ஸ்டென்ட் சிகிச்சை பண்ணி ரத்த ஓட்டத்தை சீர்படுத்திட்டு அவரை ஸ்டெபிலைஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க ரத்த நாளங்களுக்கு என்ன பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் ஸ்டெப். அதை நீங்கள் ஒரு வாரம் எடுத்துக்கலாம், ரெண்டு வாரம் எடுத்துக்கலாம், மூணு வாரம் எடுத்துக்கலாம். அந்த முதல் காயம், ஹார்ட் அட்டாக் வந்த காயம் ரணம் ஆறுன பிறகு மிச்சம் இருக்க ரத்த குழாய்களுக்கு என்ன பண்ணலாம், இதே ஸ்டென்ட் சிகிச்சையே பண்ணலாமா, இல்லட்டா அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குமான்றதை நம்ம முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கும்.
நீங்கள் ஒருத்தர் ஒரு பேஷண்ட்டை பார்த்த உடனே இந்த எமர்ஜென்சியில் இவருக்கு இந்த ஒரு இடம் அடைப்பை நம்ம சரி பண்ணிட்டா போதுமானதுன்னு முடிவுக்கு வர்றீங்க.
ம்
ஆனால் அந்த சிகிச்சையை நீங்கள் மேற்கொள்ளுகிற அதே நேரத்தில் உங்களுடைய டெஸ்ட்டு மற்ற ரிசல்ட்டில் பக்கத்தில் வேறு என்ன பாதிப்பு இருக்குங்கிறது உங்களால் உறுதி செய்ய முடியும். அப்போ ஒருத்தருக்கு அந்த அந்த சர்ஜரியை அந்த ப்ரொசீஜரை பண்ணும் பொழுது அதோடு சேர்த்து பண்ணிட்டா அவருடைய எல்லா பிரச்சனையும் ஒரேடியாக முடிஞ்சிருமே. ஏன் எமர்ஜென்சியை முதல்ல ஹேண்டில் பண்ணோம், அப்புறம் மற்றதை நம்ம அப்புறமா ஹேண்டில் பண்ண இரண்டு முறை ஏன் அதை வைக்கணும்?
ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, இம்மிடியட் ஹார்ட் அட்டாக்குன்ற சுச்சுவேஷனில் வந்து அந்த ஒரு ரத்த குழா அடைப்பு மட்டும் நம்ம ஹேண்டில் பண்ணல, ஒரு ஹார்ட் ஃபெயிலியரை ஹேண்டில் பண்ணுறோம். அரித்மியாஸ், ஃபாஸ்ட் ஹார்ட் பீட்டிங், சடனாக அந்த ஷாக் கொடுத்து நம்ம ரிவைவ் பண்ண வேண்டியது இருக்கும். கிட்னி டேமேஜஸ், ஒரு பேஷண்ட் வராங்க, டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க, கிட்னி கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். நம்ம டை யூசேஜ் வந்து ஒரு ஸ்டென்ட் அந்த ஒரு ரத்த குழாய்க்கு மட்டும் பண்ணுறோம்னா அந்த டை யூசேஜ் கம்மியாக இருக்கும். இப்போ இன்னும் பல ஸ்டென்ட்டுகள் போட வேண்டினா டை யூசேஜ் அதிகமாக இருக்கும். ஸோ கிட்னி பாதிப்புகள். ஸோ அந்த நான் ஒரு ரத்தன குழா மட்டும் நான் சரிப்படுத்தணுன்ற ஒரு விஷயத்துக்கு நான் பண்ணுறேன்னா அது வேறு விஷயம். பட் இன்னும் பக்கத்தில் இருக்க ரெண்டு மூணு ரத்த குழாக்குனா எனக்கு வந்து நேரம் அதிகமாகும், டைம் கன்சம்ஷன், பேஷண்ட் அதே இடத்துல படுத்திருப்பார், மூச்சு வாங்கல், heart failure risk, arrhythmia risk, dye usage, renal kidney problem risk, அதெல்லாம் அந்த ரிஸ்க் அதிகமாகிட்டே போகும். ஸோ நம்ம எவ்வளோ குவிக்காக அந்த ஒரு ரத்த குழாய் மட்டும் ரிப்பேர் பண்ணிட்டு வெளியில் வந்து ஐசியூவில் ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது பேஷண்ட்டுக்கு ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி. எஸ், அதுக்கு வந்து நீங்கள் இன்னொரு சிட்டிங் வரணும், அதுக்கு இன்னொரு செலவு ஆகும். இருந்தாலும் பேஷண்ட்டோட உயிர் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அந்த ப்ரையாரிட்டி கொடுத்துட்ட பிறகு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அண்ட் ரெண்டாவது, ரெண்டாவது ரத்த குழாய்க்கெல்லாம் நம்ம இன்னும் பிளான் பண்ணி பண்ணலாம். என்றைக்குமே ஒரு ஒரு பிளான் when you ஒரு ப்ரொசீஜர் இவ்வளோ இதயத்து மேலே ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி பொறுமையாக பண்ணுறது ரிஸ்க் ஆல்வேஸ் கம்மி. எமர்ஜென்சியாக பண்ணுறதுல வந்து ரிஸ்க் அதிகம். ஏன்னா நாங்கள் அங்கே என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஃபேஸ் பண்ண போகிறோம்னு எங்களுக்கே தெரியாது. ஸோ நாங்கள் அதை பண்ணும் போது தான் எங்களுக்கு தெரியும்.
ஒரு இரத்த குழாயை நீங்கள் சரி ஒரு அடைப்பை சரி பண்ணும் பொழுது பக்கத்தில் உள்ளதை நம்ம சரி பண்ணணும், ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துக்கலாம் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க இல்லையா? இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே அவருக்கு வேறு எதுவும் நடக்காது, இந்த அடுத்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற இரத்த குழாய்களில் அடைப்போ மற்றதோ பெருசாகி வர உரி உயிரை பாதிக்காதுங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியுமா?
அதுக்கு என்னால் நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்க முடியாது.
முடியாது.
நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். பட் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அவர் இந்த அடைப்புகளோடு தான் இருந்தார்.
இருந்தார்.
அந்த நேரத்தில் ரத்தம் கரையிற மாத்திரை கொடுக்கல, ஸ்டாட்டன்ஸ் கொலஸ்ட்ரால் மாத்திரைகள் கொடுக்கல. ஸோ ஹார்ட்டுக்கு முக்கியமான மாத்திரைகள்லாம் கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து he is well under control, சரிங்களா? ஸோ நம்மளோட பிளட் தின்னர்ஸ், இந்த ஸ்டாட்டன்ஸ், இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரைலாம் சாப்பிடும் போது அந்த ரெண்டாவது ரத்த குழா மூணாவது ரத்த குழா திருப்பி எமர்ஜென்சியாக அடைப்படாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ்கள் கம்மி, ரொம்ப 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 கம்மி.
காப்பாற்றப்படும். ஓகே.
அன்லஸ் இவர் வீட்டுக்கு போயிட்டு பழைய புகைப்பிடித்தல் ஆரம்பித்தாலோ, இன்சுலின் போட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணலனாலும், ட்ரெயின் பண்ணி ஏதாவது பண்ணால் தவிர அந்த ரத்த குழாய்க்கு பாதிப்புகள் வர்றது வந்து ரொம்ப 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 கம்மி.
ம் மல்டிபிள் ஸ்டென்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம இப்போ நிறையா பார்க்குறோம். இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜியில் மல்டிபிள் ஸ்டென்ட் அப்படிங்கிறது எந்த வகையில் பெரிய ஒரு ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு டாக்டர்?
ஒரே பேஷண்ட்டுக்கு வந்து ரெண்டு ஸ்டென்ட், மூணு ஸ்டென்ட், நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு ஸ்டென்ட் கூட வச்சுருக்காங்க. நான் நிறையா பேஷண்ட்ஸை பார்க்குறோம்.
ம்
ஸோ இதோட காரணம் வந்து ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து ஸ்டென்ட் டெக்னாலஜி, அப்புறம் மருந்துகள் வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம்
இப்போ first generation stent, second generation stent, third generation ஸ்டென்ட்னு வந்துருச்சு. ஸோ ஸ்டென்ட் டெக்னாலஜி அதிகமாக ஆக அந்த ரீபிளாக்கேஜ், ஸ்டென்ட்டு போட்டு திருப்பி அடப்படுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி ஆகிறது கம்மியாயிட்டே வருது. முன்னாடி முன்னாடி வந்து பேர் மெட்டல் ஸ்டென்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. அதை போட்டோம்னா நம்ம திருப்பி அடைப்படுறது சான்ஸ் இருபது சதவிகிதம் முப்பது சதவீதம் இருந்துச்சு. அது ட்ரக் எலூட்டிங் ஸ்டென்ட்டாக மாறுச்சு. அதோட தன்மை கம்மியாச்சு, அஞ்சு சதவிகிதம், ரெண்டு சதவிகிதம், மூணு சதவீதம். இப்போ வந்து அந்த ஸ்டென்ட்டோட திக்னஸ் மைக்ரான்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ அறுபது மைக்ரான், எண்பது மைக்ரான்லேயே ஸ்டென்ட் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்டென்ட்டில் பூசப்படுற மருந்து ட்ரக் எலூஷன், அதோட டெக்னாலஜி அது இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இதை மாதிரி இம்ப்ரூவ் ஆக ஆக ரீபிளாக்கேஜ் சான்ஸ் வந்து முப்பது சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதம், ஒரு சதவிகிதம், லெஸ் தேன் ஒன் பர்சன்ட் அதை மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி சாப்பிட்ற மருந்து முன்னாடி வந்து ரத்தத்துக்கு உறையாமல் இருக்கிறதுக்கு ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல் அதுதான் இருந்துச்சு. இப்போ வந்து டிகாகிரலார், ப்ராசோகிரல்னு அடுத்த லெவல் ஆஃப் மெடிசன்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் வரும்போது the chance of reblockage of the stent கம்மி. ரெண்டாவது விஷயம் வந்து அந்த ஸ்டென்ட் பொருத்துகிற விதமும் முன்னாடி வந்து heavy calcium load, diffuse disease, நான் சொன்ன மாதிரி சர்க்கரை வியாதி பேஷண்ட் டாப் டு பாட்டம் ரத்த குழாயாக இருக்குது, ரத்த குழாய் அடைப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஸ்டென்ட் எங்களால் பொருத்த முடியாமல் இருந்துச்சு.
ஏன்னா ஒரு சுவர் மாதிரி அந்த இடத்துல படிஞ்சிருக்காது,
அது வந்து எங்களால் ஸ்டென்ட்டை உள்ளே பொருத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ இப்போ அதை பொருத்துறதுக்காரிய கருவிகள்லாம் வந்துருச்சு. ரோட்டா அப்ளேஷன், சரிங்களா, ஆர்பிட்டல் அத்ரெக்டமி, அந்த இடத்த கரைச்சி லித்தோட்ரிப்சின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த சுண்ணாம்பு படிவங்கள் மாதிரி கால்சியம் டெபாசிட்டை உடச்சி ஈஸியாக ஸ்டென்ட்டை பொருத்தி அதை விரிவடைய வைக்கிறது.
அந்த இடத்த கரைச்சிட்டு
ஸ்டென்ட்டை பொருத்துறதுக்கு மட்டும் இல்லை, அது திருப்பி அடப்படாமல் இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸைமர் லேசர், இந்த கருவிகள்லாம் வந்து அந்த ஸ்டென்ட்டை உள்ளே ஈஸியாக பொசிஷன் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்குது. இருந்தாலும் சர்க்கரை வியாதி, வயது முதிர்ந்தவர்கள், ரீனல் கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்க, ஹார்ட் வீக்காக இருக்கிறவங்களுக்கு ஸ்டில் இவங்களுக்கு மல்டிபிள் ஸ்டென்ட்ஸ், பைபாஸ் சர்ஜரி அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஸ்டில் பைபாஸ் சர்ஜரிக்கு there is an edge. எட்ஜ்னா அவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணால் த லாஞ்சிவிட்டி ரொம்ப நாள் இருக்கிறது better outcomes compared to stenting. So அப்படி திருப்பி ஏன் ஸ்டென்ட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அதுலேயும் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பேஷண்ட்டோட கம்ப்ளையன்ஸ், பேஷண்ட் தாங்கக்கூடிய சக்தி.
தாங்கக்கூடிய சக்தி படைத்தவரான்னு பார்த்தோம்.
இப்போ சப்போஸ் இப்போ வந்து நம்ம இந்தியாவிலேயே முதியவர்கள் அதிகமாகிட்டு இருக்காங்க. ஏன்னா மெடிசன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, சரிங்களா? நல்ல மெடிசன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு, கவர்மெண்ட்லேயும் சரி தனியார்லேயும் சரி. அவங்களோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சி பார்த்திங்கன்னா முன்னாடியிலேருந்து நாற்பதுலேருந்து இண்டிபெ வாழ்நாள் சதவீதம் அதிகமாகிட்டு அறுபது எழுபது எண்பது.
வாழ்நாள் சதவீதம்
ஸோ அவங்க எண்பது வயசில் போயிட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து கேள்வி, சார் எண்பது வயசு ஆயிடுச்சு, இப்போ போய் நம்ம பைபாஸ் சர்ஜரிக்கே இவர் சப்ஜெக்ட் பண்ணணுமா? ஸோ அவருக்கு அப்பையும் நாங்கள் வந்து உடனே நாங்கள் we will not accept for immediate angioplasty அப்படி கிடையாது. அசஸ் பண்ணணும் பேஷண்ட்டை. அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கா, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கா, நல்லா நடக்கிற ஆளா, நல்லா வெல் பில்ட் பர்சனானா we still give the option. நீங்கள் சர்ஜரி பண்ணிங்கன்னா he is a well preserved man சொல்லுவோம், ஆர் விமன். ஸோ அவங்க surgery is a good option, நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தான் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்ம மல்டிபிள் ஸ்டென்ட்ஸ் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுப்போம்.
பைபாஸ் சர்ஜரினால் ஒரு நோயாளிக்கு சிறந்த பலன் கிடைக்கும், அதனால் நம்ம அதுக்கு போயிடுறது பெட்டர்னு ஒரு டாக்டர் குழு நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, இன்டர்வென்ஷனல் வேண்டான்னு. அதுக்கப்புறம் அவரை நீங்கள் எவாலுவேட் பண்ணும் பொழுது இவருடைய உடல் பைபாஸ் சர்ஜரிக்கு தகுதியான ஒரு விஷயமா இல்லை, அதனால் பெட்டர் நம்ம என்ன பண்ணிடலாம், இவரை இன்டர்வென்ஷனலில் மல்டிபிள் ஸ்டென்ட்டில் போகலான்னு முடிவெடுக்கிறீங்க, கரெக்டாக?
ஆமாம்,
அப்போ பைபாஸ் சர்ஜரியில் அவருக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் எது பெஸ்ட்டுன்னு முடிவெடுத்தீங்களோ அவருடைய உடல் தகுதி இல்லாததுனால அந்த பெஸ்ட்டை விட்டுட்டு நீங்கள் இந்த ஆல்டர்னேட் முடிவுக்கு வரும்பொழுது அந்த பெஸ்ட் அவருக்கு அப்படியே கிடைக்குமா? இல்லை சம்வேர் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கு தான் வேணும், பைபாஸ் சர்ஜரியில் கிடைக்கிற அளவுக்கு முழு பலனும் அவருக்கு இந்த மல்டிபிள் ஸ்டென்ட்டில் கிடைக்காதுன்னு எடுத்துக்கலாமா?
தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் அதே பலன் வந்துடுது. இந்த காலத்தில் இருக்க ஸ்டென்ட் டெக்னாலஜிலையும் சரி, நம்மளோட ஸ்டென்ட் பொசிஷனிங், அந்த க நான் சொன்னேன்ல, அந்த ரோட்டாப்ளேஷன், அந்த கால்சியம்லாம் உடச்சிட்டு எல்லாம் பண்ணுறதுலையும் we get the same benefit outcomes. Okay, but ஆனால் ரீஸ்டினோசிஸ் ரேட்னு ஒன்று இருக்குது. என்ன ப்ரொசீஜர் பண்ணாலும் திருப்பி அதே இடத்துல அடைப்புகள் வருமா? ஸோ அது எப்போ அதிகமாகுதுன்னா மல்டிபிள் ஸ்டென்ட்ஸ், நிறையா ஸ்டென்ட் வச்சிங்கன்னா திருப்பி ரீஸ்டினோசிஸ் ரேட்டும் அதிகம். ஓகே, ஸோ அதே மாதிரி சர்க்கரை க சர்க்கரை கண்ட்ரோலில் இல்லை அப்போனாலும் ரீஸ்டினோசிஸ் ரேட் அதிகம். அவர் திரும்பி போய் புகைப்பிடித்து கொண்டே இருக்கிறார்னாலும் ரீஸ்டினோசிஸ் அதிகம். பேஷண்ட் மாத்திரைகள் ஒழுங்காக போடாமல் மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம வந்து பேஷண்ட்டை சூஸ் பண்ணணும். இப்போ கிராமத்துலேருந்து வராங்க, ரிமோட் பிளேசஸ்லேருந்து வராங்க, சரிங்களா? அர்பனில் இல்லை, ரூரலில் இருக்காங்க. அவங்களுக்கு போய் நம்ம பல வித ஸ்டென்ட்டெல்லாம் போட்டுட்டு அந்த அம்மா அம்மா இந்த மாத்திரை போடணும், நீங்கள் போடலைன்னா டேஞ்சர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு அந்த அவங்களுக்கு வந்து அந்த அந்த திங்கிங் இருக்காது. அது நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை ஒரு சமயம் விட்டுடுவாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அவங்க பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அதே அந்த மாதிரி பேஷண்ட்டை நம்ம சூஸ் பண்ணி அந்த பேஷண்ட் ஃபேமிலிக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இவங்க வந்து ஷீ அந்த சான்ஸ் ஆஃப் இவங்க மாத்திரையை விடுறது சான்ஸ் அதிகம், ரொம்ப ரிமோட் பிளேஸில் இருக்காங்க, நீங்கள் ஸ்டென்ட் போட்டாலும் திருப்பி பிளாக் ஆகிற வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணால் பெட்டர். அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணணும் பேஷண்ட்ஸை. ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா it's always better. So உங்களுக்கு கிடைக்கிற அவ்வளோ பைபாஸ் சர்ஜரியில் கிடைக்கிற அவ்வளோ நலன்களும் ஸ்டென்ட்லேயும் வரும், ப்ரொவைடட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், சுகர் கண்ட்ரோல், மாத்திரை ஒழுங்காக போடுறது, ரெகுலர் செக்கப்புக்கு வர்றது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள் தவிர்க்கப்படும்.
ஒரு ஸ்டண்ட் நீங்கள் வைக்கிறது, அது கால்சியம் அடைப்பு இருந்தாலும் சரி, அது மேலே உள்ள அந்த சுவர் நீக்கப்பட்டாலும் சரி, தடிமனாக இருக்கிற இடம், இரத்த குழாய் சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் பொருத்தமானதாகவே அந்த ஸ்டண்ட் இருக்குமா?
ஆமாம், டெஃபினட்டாக இருக்கும். அந்த கால்சியம் உடைக்கப்பட்டு அந்த ஸ்டென்ட் அங்கே பொருத்தின உடனே அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த மருந்துகள் வந்து அதுலேருந்து வந்துட்டுருக்கும், சரிங்களா? சில ஸ்டென்ட்டுகளுக்கு வந்து மூணு மாதம், எட்டு மாதம் அந்த மாதிரி அந்த ட்ரக் எலூஷன் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அந்த இடத்துல புதுசாக பிளேட்லெட் அக்ரிகேஷன் ஆர் சிதைகள் வளராமல் பார்த்துக்கும். அதே நேரத்தில் நம்ம பிளட் தினர்ஸும் போட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு வருஷம் கழித்து அந்த ட்ரக் எலூட்டிங் மெக்கானிசம் போயிடும். அது ஒரு பேர் மெட்டல் ஸ்டென்ட் மாதிரி தான் இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நியோ அத்திரோஸ்க்ளோரஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டென்ட்டோட வலைகளுக்கு நடுவில் இருந்து திருப்பி அந்த சிதைகள் வளர ஆரம்பிக்கும். ஆனால் வளர்ந்து உடனே ஒரே நாளில் அப்படி மூடிடாது. Over a period of time, three four years, four five years, சில பேருக்கு பத்து வருஷம் கூட. ஸோ அது வரைக்கும் ஒரு சின்ன ஒரே மாத்திரை தான், பவர்ஃபுல் மெடிசன் கொடுக்க மாட்டோம். ஒரே ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை, ஒரே ஒரு ஸ்டாட்டின் மாத்திரை. அதே நேரத்தில் சர்க்கரை கோமார்பிடிட்டிஸை கண்ட்ரோலில் வச்சிட்ருக்கணும். ஸோ அந்த வேலையை அந்த ஸ்டென்ட் டெஃபினட்டாக பண்ணும்.
சர்க்கரை நோயாளிகளில் சில பேர் நம்ம பார்க்குறோம், எனக்கு என்ன பண்ணாலும் குறையலைங்க, நானூறில் இருக்குது முந்நூறில் இருக்குன்னு சொல்கிறவங்களே நம்ம பார்க்குறோம். உங்ககிட்ட சர்ஜரிக்கு வரும்பொழுது நீங்கள் நானூறு நானூற்றி சொச்சம் இருக்கிற ஒருத்தரை குறைச்சி கொண்டு வந்து சர்ஜரி பண்ணிடுறீங்க. திருப்பி அவருக்கு வந்து ஒரு நானூறு தான் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல, எவ்வளோ மருந்து கொடுக்குறது அப்படின்னு வரும்பொழுது அந்த அந்த மாதிரி அவருடைய இயல்புலேயே இவ்வளவு கூட இருக்கிறது இவரை வெகு விரைவாக பாதிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டா, அல்லது இவளுக்கு இவ்வளவு இருக்குது இவருக்கு நம்ம தெரியும் அப்படிங்கிறத பொறுத்து அது அந்த இதயத்தில் செஞ்ச சில ச ப்ரொசீஜர்ஸை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மருந்து அது மாதிரி கொடுப்பீங்களா?
பேஷண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடணும், இந்த மாதிரி இப்போ நீங்கள் சர்க்கரையே கண்ட்ரோல்லே வச்சுட்டுல, அதனால தான் இவ்வளோ டிஃப்யூஸ் டிசீஸ், மூணு ரத்த குழாய்களுமே அடப்பட்டிருக்கு, மல்டிபிள் பிளாக்ஸ் இருக்குது. அவங்களுக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டே நீங்கள் நீங்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ணாமல் நீங்கள் பல ஸ்டென்ட், அஞ்சு ஸ்டென்ட் ஆறு ஸ்டென்ட் போட்டாலும் hyperglycaemia one of the major reasons திருப்பி ஸ்டென்ட் பிளாக் ஆகிறதுக்கு. நீங்கள் இன்சுலின் போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணும். We have to educate the patient. Insulin அவங்க இதுக்கு முன்னாடி போட்டுருந்துருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம we have to இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணணும் அவங்கள, இன்சுலின் போடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு இது சாத்தி இல்லை. இல்லட்டா you have to choose the alternative. நீங்கள் பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா சுகர் கண்ட்ரோலும் ஒழுங்காக இல்லை. ஸோ ஸ்டென்ட்டு போட்டு நீங்கள் ஸ்டென்ட்டு ஒரு வருஷத்துலேயே திருப்பி பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். So it is better for you. நீங்கள் வந்து இப்போ அந்த பேஷண்ட்டு வந்து ஹைலி எஜுகேட்டட் பேஷண்ட்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. இதே நான் சொன்ன மாதிரி ஒரு ரூரல் பேஷண்ட்டுக்கு நம்ம போயிட்டு அவங்களே சுகர் கண்ட்ரோலில் இல்லை, ஸ்டென்ட் போட்டால் அது தவறு. அவங்களுக்கு நம்ம என் we have to encourage for them to go for a bypass surgery.
நீங்கள் அழகாக ரெண்டு மூணு தடவை சொன்னீங்க ரூரல் பேஷண்ட் அப்படின்னு. நமக்குள்ளே வளர்ந்த ஒரு நம்பிக்கை என்னென்னா, நகரத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்வியல் முறைக்காகத்தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் வருது. நமக்குள்ளே ஏற்பட்டிருந்த தாக்கம் இப்போ தகருதா? ஏன்னா நிறைய நம்ம பார்க்குறோம், கிராமப்புறங்கள்லேருந்தும் நகரத்துக்கு இந்த மாதிரி இதய அறுவை சிகிச்சைக்கு தேடி வர்றவங்கள பார்க்குறோம் இப்போ. ஸோ நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அது வருதுங்கிறத தாண்டி எல்லையை தாண்டி வெளியில் போயிடுச்சு. அப்போ கிராமத்தில் இருந்தாலும் நகரத்தில் இருந்தாலும் இது காமனாக வருது அப்படின்னா அப்போ அந்த வாழ்வியல் சூழல் கிராமத்துலேயும் மாறிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
டெஃபினட்டாக இப்போ நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெளியூர் கொஞ்சம் தள்ளி போனீங்கனாலே அங்கே வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மாறிடுது. சென்னையில் இருக்க அதே ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாமே நீங்கள் அங்கேயும் கிடைக்கும். உங்களுக்கு சென்னையில் வந்து நீங்கள் ஃபோன் அடித்தாலும் சரி, ஒரு ஆப்பில் சொன்னாலும் ஃபுட்டு வந்து டெலிவரி ஆகிடுது. அதே இது நீங்கள் ஏற்காடு போனாலும், கொடைக்கானல் போனாலும், மதுரைக்கு போனாலும், கோயம்புத்தூர் போனாலும் அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ அங்கே இருக்க மக்கள் தான் இங்கேயும் வந்து வாழ்கிறாங்க. இங்கே இருக்க மக்கள் தான் அதே வாழ பழகிட்டாங்க.
ஸோ எல்லாரும் எல்லாத்துக்கும் பழகிட்டாங்க. அதுதான் அந்த பிரச்சனைகள் பெருசாக இருக்க காரணம் எடுத்துக்கலாம்.
காரணம்.
இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிங்கிறது மட்டும் இல்லாமல் பைபாஸ் சர்ஜரிக்கும் இதற்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறதையும் கிட்டத்தட்ட எட்டு ஸ்டண்ட் வரைக்கும் நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக இன்றைக்கி எங்களோட பகிர்ந்துட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி my doctor at Apollo hospitals dot com. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.